ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. ஸ்ரீ சுக்கிர பகவானே நமக. அனைவருக்கும் வணக்கம். பாகம் 62. இன்னைக்கு காதல் ஒவ்வொருவருக்கும் எப்படி வரும் அப்படிங்கிறதுக்கு, ஜாதகத்தில் எந்த மாதிரி அமைப்பு இருந்தால் காதல் வரும் அப்படிங்கிறதுல மிக எளிமையாக பார்த்த உடனே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த பதிவு போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் மேச லக்னம், ரிஷப லக்னம் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி மிதுன லக்னத்துக்கு பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் மகன் மகள் மிதுன லக்னத்தில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க யாராக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க மிதுன லக்னத்துக்கு பார்க்கலாம். ஜாதகத்தில் 12 ராசி கட்டத்தில் இந்த இடத்துல இருக்கிறது தான் மிதுனம். இந்த இடத்துல லக்னம் தான் மிதுன லக்னம். மிதுன லக்னம் இந்த இடத்துல இருக்குன்னா இதுக்கு நேர் ஏழாம் இடம், நேர் ஏழாம் இடம். இந்த இடத்துல கிரகம் இல்லை என்றால் காதல் கொஞ்சம் தாமதமாக வரும், இல்லைன்னா காதல் இல்லாமல் இருக்கலாம். அங்கே இல்லைன்னா இந்த இடத்தில் இந்த 9 கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, ராகு, கேது, இந்த 9 கிரகங்கள் எது ஒரு கிரகம் இருந்தாலும் உறுதியாக காதல் வரும். சரி, மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தால் காதல் வரும். அவருக்கு காதல் வருமா, அந்த ஜாதகருக்கு வருமா அப்படின்னு கேள்வி கேட்கும்போது இந்த இடத்துல என்ன கிரகம் இருக்கோ அந்த கிரகத்தின் நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் இன்னும் உறுதியாக 100 மடங்குலாம் 1000 மடங்கு காதல் வரும்னு சொல்லலாம். உதாரணமாக சூரியன் எடுத்துக்குவோம், இந்த இடத்துல இருக்கும் வச்சுக்குவோம். கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக காதல் வரும். இன்னும் நிறைய விதிகள் உள்ளே இருக்குது. ஜோதிட பலனுக்கு நம்ம உள்ள நிறைய விஷயம் சொன்னோம்னா உங்களுக்கு ரொம்ப குழப்பமாயிரும். இன்றைக்கி சப்ஜெக்டு காதல் வருமா, இதுதான் காதல், காதல், காதல். சூரியன் இருந்தால் கார்த்திகை உத்திரம் உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் காதல் வரும். அடுத்ததாக சந்திரன் விட்டுட்டு செவ்வாய் எடுத்துக்கிடுவோம். ஏன்னா சந்திரனை ஏன் விட்டுறோம்னா, சந்திரனுடைய நட்சத்திரம் ரோகிணி, அஸ்தம், திருவோணம் இங்கே இருக்கும். அதனால் இந்த இடத்துல சந்திரன் வந்தால் அந்த நட்சத்திரம் வராது, வேறு வழியில் வரும். அந்த சந்திரனுக்கு வேறு கிரகங்களுடைய தொடர்பு ஏற்படும் போது வரும். இருந்தாலும் நம்ம சரியாக அக்யூரேசியாக எடுக்கிறதுக்காக சொல்கிறோம், ஓகேங்களா? சரி, செவ்வாய் எடுத்துக்கணும். செவ்வாய் இந்த இடத்துல இருக்கிறாருன்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம். மிருகசீரிடம்னா இந்த 2 ராசி கட்டத்தில் இருக்கும், சித்திரை இங்கே இருக்கும், அவிட்டம் இந்த 2 கட்டத்தில் இருக்கும். செவ்வாய் இங்கே இருப்பார். மிதுன லக்னம் செவ்வாய் இந்த நட்சத்திரங்களில் பிறந்திருந்தார், ஓகேங்களா? சரி, புதன் ஆயில்யம் கேட்டை ரேவதி, ஆயில்யம் கேட்டை ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்து புதன் இந்த இடத்தில் இருந்தால் காதல் வரும்.
குரு இங்கிருந்து புனர்பூச நட்சத்திரம், விசாக நட்சத்திரம், புரட்டா நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு இங்கே இருந்தால் காதல் வரும். இங்கே ஆட்சி பெற்ற குரு தானே, அவர் வந்து காதல் தருவாரா அப்படின்னு கேட்டால் 100 மடங்கு இல்லை, 500 மடங்கு காதல் தருவார், 1000 மடங்கு கூட கொடுப்பார். ஓகேங்களா? சரி. சுக்கிரன் இந்த இடத்துல இருந்து பரணி பூரம் பூராட நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் அவங்களுக்கு காதல் வரும். அப்புறம் மற்ற விதிகள் பார்த்துக்கிட்டே போகணும். கடத்துற தோஷம்லாம் வரும். அதெல்லாம் தனித்தனி சப்ஜெக்டாக போயிட்டுருக்கோம். ஓகேங்களா? சரி. சனியுடைய நட்சத்திரமே பூசம் அனுசம் உத்திரட்டாதி தான். அப்போ அவர் இந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் அவங்களுக்கு காதல் வரும். சரி. சனி இந்த இடத்துல இருந்து பூசம் அனுசம் உத்திரட்டாதி. ஏன்னா இந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குது, அதனுடைய நட்சத்திரம் என்ன, அதுதான் கான்செப்ட். இங்கே என்ன கிரகம் இந்த இடத்துல இருக்கோ அது வரும். உதாரணமாக ஒருத்தருக்கு வந்து செவ்வாயும் இருக்கிறாரு, ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இன்னும் அபரிதமான காதல் வரும் அப்படி வச்சுக்கலாம். சூரியனும் செவ்வாயும் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, இன்னும் காதல் வரும். எப்படி வச்சாலும் காதல் வரும். இந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குது அப்படிங்கிறது தான் இது காதல் ஸ்தானம். இந்த மிதுன லக்னத்துக்கு இது காதல் ஸ்தானம். இந்த இடத்துல என்ன கிரகம் இருக்குது, அவங்களுக்கு அந்த நேரத்தில் தசாநாதன் அல்லது புத்திநாதனாக அல்லது அந்தரநாதனாக இருந்தால் காதல் வரும். இப்போ நம்ம வந்து சனி வரைக்கும் பார்த்துட்டோம். ராகு பார்ப்போம். ராகு இந்த இடத்துல இருந்தானா திருவாதிரை சுவாதி சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உறுதியாக காதல் வரும். கேது இந்த இடத்துல இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அஸ்வினி மகம் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு காதல் உறுதியாக வரும். இப்போ பார்த்துட்டோம். மிதுன லக்னத்துக்கு இந்த இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அப்படின்னு பார்த்தோம்னா அதனுடைய நட்சத்திரங்கள் எந்த இடத்துல பிறந்தவங்களுக்கு காதல் வரும்னு சொன்னோம். உங்களுக்கு அந்த சார்ட் இப்போ ஒரு காமிச்சிடுறேன். ஓகேங்களா? இதுதான் அந்த சார்ட்டு. சூரிய நட்சத்திரம்னா கார்த்திகை உத்திரம் உத்திராடம், செவ்வாய்னா மிருகசீரிடம் சித்திரை அவிட்டம், ராகு திருவாதிரை சுவாதி சதயம், குரு புனர்பூசம் விசாகம் புரட்டாதி, சனி பூசம் அனுசம் உத்திரட்டாதி, புதன் ஆயில்யம் கேட்டை ரேவதி, சுக்கிரன் பரணி பூரம் பூராடம், கேது அஸ்வினி மகம் மூலம். இதுதாங்க அந்த சார்ட்டு. அந்த கிரகம் அந்த நான் சொன்ன இடத்துல எந்த கிரகம் இருக்கோ அதனுடைய நட்சத்திரத்தில் பிறந்திருந்தால் கண்டிப்பாக காதல் வரும் என்று கூறிக்கொண்டு, உங்கள் ஜாதகம் இந்த மாதிரி பலன் பார்க்கணுன்னா தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் மேலே கொடுத்துருக்கேன், முன்னாடி கொடுத்ததில் இருக்குது. ஓகேங்களா? உங்கள் உறவினர் நண்பர்கள் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் கடக லக்கணத்துக்கு காதல் வருமா என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.